வணக்கம். நான் கடவுளை பற்றின விஷயங்கள் நிறைய நான் பேசிகிட்டு இருக்கிறேன். கடவுள் யார், கடவுளுக்கு நமக்குமான பந்தம் என்ன, கடவுள் ஏன் நம்மளை நிராகரிக்கப்பட்டிருக்காரு, நம்ம ஏன் கஷ்டப்பட்டுட்ருக்குறோம், நம்ம கஷ்டங்களை ஏன் கடவுளுக்கு தெரியாதா, கடவுள் ஏன் நம்மளுக்கு வந்து உதவி செய்ய மாட்டேங்கிறாரு, உண்மையிலே கடவுள் இருக்கிறாரா இல்லையா, நாம் எப்படி உருவாக்கப்பட்டோம் அப்படியான ஒரு பலவிதமான கேள்விகள், பலவிதமான எண்ணங்கள், தேடுதல், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு காலங்காலமாக நம்ம தேடிட்டுருக்குறோம். கடவுள் இருக்கிறாரா இல்லையான்றதை பற்றினதை வந்து நம்ம தேடல் தொடங்கிக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் அதுக்கு மீறி நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சில சாமி எது கடவுள், எது சாமி எதுன்றது தெரியாமல் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் முன்னோர்கள் வழிவகுத்தபடி யாரை வணங்குறாங்களோ என்ன வணங்குறாங்களோ அதன்படி ஒவ்வொருவரும் வணங்கி அவங்க உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள பிடிச்சி வணங்கி சாமி கும்பிட்டு வணங்கி போயிட்டுருக்குறோம். ஆனாலும் அதற்கு மேற்கொண்டு நம்ம வந்து கஷ்டங்கள் வந்து ரொம்ப துன்பப்பட்டுருக்குறோம். இன்றைக்கி நம்ம சாமியை வணங்குறோம், கடவுளை வணங்குறோம், எந்த ஒரு கடவுள் எந்த ஒரு சாமியாக இருந்தாலும் நம்ம வணங்கினாலும் நம்ம பிரச்சனைகள் தீருதா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு வந்து பதில் கிடையாது. ஏதோ நம்ம ஒரு நம்பிக்கையில் ஓடிட்டுருக்குறோம். கடவுள் அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பு எப்படி உருவாகுதுன்னா ஒருவரை மட்டும்தான் உருவாக்குது. கடவுள்கள் அப்படி கிடையாது. கடவுள் அப்படின்றது வந்து ஒரே ஒருவரை மட்டும்தான் குறிக்குது. அப்போ கடவுள் என்பவர் வந்து ஒருவர் தான் இருக்க முடியும். ஆனால் அந்த கடவுள் யார், அவர் எங்கே இருக்கிறார், நம்மளை படைச்சிட்டு ஏன் போட்டுட்டு அவர் நம்மளை கண்டும் காணாமல் இருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்விகள் இப்போ நம்ம எல்லோரும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். இப்போது நான் வந்து அதற்கான பதிலை வந்து நான் சொல்கிறேன். யாரோ எங்கேயோ சொல்லி எங்கேயோ இது பண்ணப்பட்டு செஞ்ச விஷயங்கள் இது கிடையாது. நானாக எனக்குள்ள கஷ்டங்களை பட்டு படாத பாடுபட்டு மரணித்து மரணித்து நான் வந்து படாத துன்பங்கள் பட்டு ஒரு 18 ஆண்டுகளாக கடவுளோடு பயணித்து பல பிரச்சனைகள், பாவம் வந்து என்னை பிடிச்சி ஆட்டி ஓடு ஓடுன்னு ஓட விட்டு ரொம்ப துன்பப்படுத்தி அதிலிருந்து மீட்டு அதிலிருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளோட பேச்சுக்களை கேட்டு இந்த மாதிரி வந்து கடவுள் வந்து என்னோட வந்து முழுமையாக பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் தான் ஆரம்பித்து முழுமையாக்கி எனக்கு தெளிவான விதத்தில் புரியும் விதத்தில் எனக்கு உலகங்கள் உருவாக்கப்பட்டது, மனிதர்கள் உருவாக்கப்பட்டது அனைத்தையும் வந்து எனக்கு சொன்னார். அதன்படி வந்து நானும் உங்களுக்கு இப்போ வந்து யூடியூப்பில் வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். கடவுளை பற்றி, பாவம்னா என்ன அப்படின்றத பற்றி நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு வந்து நான் வந்து சும்மா வாய்ப்பிறப்பாக சொல்லிட்டு போக முடியாது, ஆதாரம் வேணும், சரிங்களா? நான் வந்து கடவுள் அதுக்கான ஆதாரங்கள் ஒன்று, இப்போ உள்ள மாதிரி மக்கள் வந்து யாரையாவது ஒருத்தரை நேரடியாக வந்து குணப்படுத்துகிற மாதிரி, யாருக்காவது ஒரு திடீர்னு ஏதாவது தேவைப்படுறதை கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி வந்து சாட்சிகள் வந்து இருந்தால் தான் மக்கள் நம்புவாங்க, சரிங்களா? சும்மா வந்து வாயில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, சாட்சிகள் வேணும். அது இப்போ உள்ள நடத்தில் இருக்கிறவங்க வந்து நிறையா பேர் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சாட்சிகளை சொல்லி அவங்க வந்து கடவுளை வந்து நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வணங்குற சாமி இதுகளை பற்றி நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் மேற்கொண்டு இருக்கிற கடவுள் அவர் நம்ம இன்னும் அறியல, அவர் இன்னும் நம்ம பூமிக்குள்ள வரல, அவர் நம்மகிட்ட இன்னும் பேசலை.
அவர் வந்து கடவுள் அப்படின்ற ஒரு ஞானத்தோடு தான் நம்ம நோக்கிட்டு இருக்கோமே தவிர அவரோட செயல் நம்மக்கிட்ட வரல, நம்ம அவர்கிட்ட போகலை. அதனால் வந்து பிரச்சனைகள் ஓராயிரம், பாவங்கள் ஓராயிரம். மனிதன் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தலை தெறிக்க ஓடிட்டுருக்கிறான், வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குறோம். சரிங்களா? ஆனால் இதுக்கு மத்தியில் வந்து நான் இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் வந்து கடவுளை அறிஞ்சிருக்கிறேன். கடவுள் வந்து என்கிட்ட வந்து எல்லாத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்போ அதைத்தான் நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். சரிங்களா? கடவுளை அறியணும், கடவுளை புரிஞ்சுக்கணும், ஆமாம் கடவுள் இருப்பது உண்மை அப்படின்னு தெரிகிறவங்க, அறிகிறவங்க, அவரை எப்படியாவது கண்டு போய் சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ விடாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோவை விடாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். கடவுளை பற்றின விஷயங்களை நான் சொல்லிக்கிறேன், எனக்கு வெளிப்படுத்துகிற விஷயங்களை நான் உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். சரிங்களா? கடவுள் வந்து எப்படி உருவாக்கமாக இருக்கார்னா, ஒரு இயக்கமான ஒரு விஷயமா இருக்கிறார். அவர் வந்து இயங்கிக் கொண்டே இருப்பார். அதாவது இயக்கம்ன்றது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இந்த பேசுகிறோம், சிரிக்கிறோம், நடக்கிறோம், போகிறோம், வாரோம், வண்டு சிரிக்குது, வண்டு பறக்குது, குருவி பறக்குது, கொக்கு பறக்குது, தண்ணி வருது, மழை பெய்யுது, இந்த மாதிரி ஒரு இயக்கங்கள் இருக்குது இல்லையா? இதுதான் கடவுளோட இயக்கம். இது வந்து கடவுள் வந்து இயங்கி கொண்டிருக்கிறார். இதுதான் கடவுளோட இயக்கம். சரிங்களா? அவர் வந்து ஒரு இரவு பகல் இரவு பகல் அப்படின்னு ஒரு நாளை குறித்து ஒரு 24 மணி நேரம்ன்றதை குறிக்கப்பட்டு வச்சுருக்கார். அதில் வந்து அவருக்கு பகலில் ஒரு அரை மணி நேரமும் இரவில் ஒரு அரை மணி நேரமும் அவருக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அதைத்தான் கடவுள் வந்து முதல்ல ஒரு உலகத்தை படைக்க ஆரம்பித்தார். படைச்சு அதில் வந்து இப்போ நம்மளுக்கு ஜீவராசிகள்லாம் நிறையா இருக்குது இல்லையா, அதுக்கப்புறம் படைச்சு அந்த உலகத்தில் வச்சுட்டு வச்சுட்டு போயிடுவார். அவரோட இயக்கத்துக்குள்ளே போயிடுவார். அப்புறம் திரும்ப மனிதனாகி வருவார். அவர் மனிதனாவதும் போவதுமாக இப்படியாகத்தான் அவரோட காலங்கள் சென்று கொண்டிருந்தது. அப்போ உலகத்தை படைத்த கடவுளுக்கு, எல்லாத்தையும் படைத்த கடவுளுக்கு மனிதனை படைக்கணுன்ற ஒரு ஆசை வந்தது. அப்போ தன் சாயலில் ஒரு மனிதனை படைக்கிறார். மனிதனை படைக்கிறாருன்னா பெறுவது போல் இல்லாமல், ஆண் பெண் சேர்ந்து பெறுவது போல் இல்லாமல் ஒரு மண்ணை எடுத்து, அது ஒரு பொன்னான மண், அது வந்து மகிமையின் சரீரம் கொடுக்கக்கூடிய ஒரு மண். அந்த மண்ணை எடுத்து தான் சிறு குழந்தையாக இல்லாமல் பெரிய உருவமாகவே ஒரு 30-35 வயசுக்குரிய ஒரு ஆண் மகனை படைக்கிறார், உருவாக்குறார். உருவாக்கி அதுக்கு ஒரு உயிர், அவரோட நாசியை கொடுத்து உயிர் வர வைக்கிறார். அப்போ அந்த மனிதன் உயிராகிறார். அதுக்கப்புறம் வந்து அந்த மனிதனோட கடவுள் பேச பழக்கமாக இருக்கிறார். ஓய்வு நேரத்தில் வர வேண்டியது அந்த மனிதனோட பேச வேண்டியது போவமாக இருக்கிறார். அப்படி இருந்த காலங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து கடவுள் வந்து மனிதனை பார்க்குறார். இந்த மனிதன் எப்போ பார்த்தாலும் ஒத்தையில் அமைதியாக தெரிய வேண்டியதாக இருக்குது. அதனால் அவனுக்கு ஒரு துணையை நம்ம உருவாக்குவோம்னு சொல்லி ஒரு பெண்ணை உருவாக்குவோம்ன்ற எண்ணமும் வந்து அவருக்கு மனசுக்குள்ளே வருது. அது மாதிரி அவர் இருளோட நேரத்தில் அரை மணி நேரம் இருப்பார் இல்லையா, அந்த நேரத்தில் போய் ஒரு பெண்ணை உருவாக்குறார். பெண்ணை உருவாக்கி அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்து இந்த மனிதனை விடுவதற்காக அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பெண்ணோட பேச்சு, ஸ்பரிசம் இதெல்லாம் வந்து கடவுளுக்கு ஒரு புதிய ஒரு காதல் மாதிரியான ஒரு விஷயங்கள் வருது. அந்த பெண் மேலே ஒரு ஈர்ப்பு வருது கடவுளுக்கு. ஆணிடம் அந்த மாதிரி ஈர்ப்பு இல்லை, அந்த பெண்ணிடம் ஒரு ஈர்ப்பு வருது. அப்போ கடவுள் வந்து அந்த பெண்ணை வந்து ஒரு விரும்புதல் போல் லவ், காதல் போல் உருவாக்குது. அதே மாதிரி அந்த பெண்ணு முதல் முதல்ல ஆண் கடவுளை பார்த்ததுனால கடவுளை வந்து விரும்ப ஆரம்பிக்கிறா. அவளும் ஒரு லவ் பண்ணுறாள். இப்படி அவங்க இங்கே இந்த ஆண் மகன்கிட்ட வரமுன்னே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு ஸ்பரிசம் வர ஆரம்பிச்சிருது. அப்போ சரி சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்தவொடனே அந்த மனிதன்கிட்ட இந்த பெண்ணை விட்டுட்டு என்ன சொல்கிறாரு, நான் அடுத்த முறை வரும்போது இந்த பெண்ணை அழைத்து கொண்டு செல்கிறேன், அது வரையும் உனக்கு துணையாக வச்சிரு, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் வேணுங்கிறத சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க, நான் அடுத்த முறை வரும்போது இந்த பெண்ணை அழைத்து கொண்டு செல்கிறேன் என்று கடவுள் சொல்கிறார். அப்போ அந்த பெண்ணு இல்லை, நான் உங்களோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு சொல்கிறாள். அந்த பெண்ணிடம் சொல்லி புரிய வச்சுட்டு விட்டுட்டு போயிடுறாரு அவர். அப்படி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் போகும்போது இந்த ஆணும் அந்த பெண்ணும் அந்த உலகத்தில் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மறுமுறை வந்து கடவுள் வரார். கடவுள் வந்து அந்த பெண்ணை அழைத்து கொண்டு செல்கிறார். அப்போது அந்த மனிதன் மறுப்பு எதுவும் சொல்ல முடியலை. அவர் அமைதியாக இருக்கவே இவர் வந்து அந்த பெண்ணை அழைத்து கொண்டு சென்று விடுகிறார். ஒரு காலங்கள் போகுது. போகும்போது அந்த மனிதனுக்கு வந்து வெறுமை உருவாக்குது. ஒரு சொல்ல முடியாத ஒரு தவிப்போ, சொல்ல முடியாத ஒரு ஏக்கம், ஒரு தனிமை, பிரிவு இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. அப்போ அந்த மனிதன் என்ன செய்கிறான், அப்படியே ரொம்ப கவலைப்பட்டுகிட்டே இருந்து அந்த கடவுள் படைச்சார் இல்லையா, அந்த மாதிரி மண்ணை போய் எடுத்து அந்த பெண்ணை யோசித்து யோசித்து அந்த பெண்ணை போய் ஒரு உருவத்தை உருவாக்கிறார். உருவாக்கி சிலையாக நிற்கிறது. அந்த பெண் வந்து சிலையாக நிற்கிறார். அந்த பெண்ணை வந்து தூக்கி கொண்டு நடந்து கொண்டு பேசிக்கொண்டு அந்த பெண்ணை ஊட கொஞ்சம் வச்சு கொண்டு அந்த மனிதன் திரிகிறான். அப்போது மறுமுறை கடவுள் வரார். வந்து பார்க்குறாரு. அந்த பெண் சிலையை பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த பெண் சிலைக்கு வந்து உயிர் கொடுக்குறாரு. உயிர் கொடுத்தோன்னா அது ஒரு பெண்ணாக மாறிவிடுகிறது. அப்போது கடவுள் வந்து சந்தோஷமாயிடுறாரு. சரி, நம்ம உனக்கு துணை ஆகிக்கிறதுன்னு சந்தோஷமாயிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இதில் வந்து சந்தோஷமாக வாழுங்க, இணைந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு அவர். அப்படி போனதுக்கப்புறம் அப்புறமா இவங்க ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேருமா இருக்கிறாங்க. அப்புறம் என்ன செய்கிறாங்க, ஒரு சும்மா இருக்கிற நேரம், பெரிய ஒரு பொழுதுபோகாத நேரத்தில் என்ன செய்கிறாங்க, அந்த மண்ணை கொண்டேவும் திரும்ப வந்து ஒரு உருவங்களை உருவாக்குறாங்க. ஒரு பொம்மை சிலைகளை உருவாக்குறாங்க. அதாவது ஒரு 30-35 வயசுக்கு தக்க ஒரு பெண்ணு ஆணுமாக இப்படியே உருவாக்கி உருவாக்கி ரெண்டு பேருமா வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. வச்சோம்னா நிறையா பெண் சிலைகளும் இதுகளும் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. மறுமுறை கடவுள் வரும்போது பார்த்தா வெறும் சிலைகளாக நிறைய நிற்கவே என்ன செய்கிறாரு, அத்தனை பேருக்குமே வந்து உயிர் கொடுக்குறாரு. உயிர் கொடுத்தோன்னா அவங்க எல்லாம் மனிதராக மாறிடுறாங்க. மனிதராக மாறவே அப்படியே எல்லாரையும் கொண்டு போய் ஒரு உலகங்களை படைக்கிறார். உலகங்களை படைத்து அதில் கொண்டு போய் அந்த மனிதர்களை போடுறாங்க. இனிமேட்டுக்கு நீங்கள் இது மாதிரி பண்ணி வைங்க, மனிதர்களை உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்த பணியை கொடுத்துட்டு அவர் அந்த ஆட்கள் எல்லாம் கொண்டு போய் அங்கே போய் வச்சிடறாரு. அப்படி போய் வச்சோன்னே அந்த உலகத்தில் விட்டுட்டு அவர் பழையபடிக்கு அவரோட உலகத்துக்குள்ளே போயிடுறாரு. அவரோட உலகத்துக்குள்ளே போயிட்டோன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியாக உலகம் போயிட்டே இருக்கும்போது மறுமுறை கடவுள் வராரு. அந்த இன்னொரு உலகமும் நிறைஞ்சு போயிடுது. அப்போ அங்கே இருக்கிற மனிதர்களை எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு உலகத்தை படைச்சு அங்கே கொண்டு போய் விடுறாரு.
அங்கே கொண்டு விடும்போது கடவுள் வந்து எப்பயுமே இப்படி தான், யாரையும் வந்து கொல்லவெல்லாம் மாட்டார். எல்லாருக்கும் மரணம் இந்த மாதிரிலாம் வந்து அவர் எழுதப்படலை, அவரோட இதில் வந்து எழுதப்படலை. அவர் வந்து மனிதர்கள் உருவாகுவாங்க, உருவாகினோடனே திரும்ப ஒரு உலகத்தை உருவாக்கி அதில் தான் கொண்டு போய் மக்களை கொண்டு விடுவார். ஏன்னா அவர் கடவுள், அவருக்கு எல்லாமே உருவாக்கம் அடுத்தடுத்து உருவாக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ வேணும்னாலும் என்ன வேணாலும் அவரால் உருவாக்க முடியும். அவர் கடவுள். அதனால் வந்து வேறு வேறு உலகங்களை உருவாக்கி மனிதர்களை கொண்டு அவங்க கொண்டு விடத்தான் செய்வாங்களே தவிர யார் மரணித்து போகலாம் வந்து செய்ய மாட்டார். அந்த மாதிரிலாம் வந்து அவர் எழுதப்படலை. ஓகேங்களா? இன்னொரு உலகத்தில் கொண்டு கொஞ்சம் மக்களை கொண்டு விடுறாங்க. விட்டுட்டு அவர் அங்கே என்ன செய்யறேன்னா வேறு ஒரு சிஸ்டமாக போடுறார். எந்த மாதிரி சிஸ்டம்னு பார்த்துட்டிங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சு ஆணும் பெண்ணும் இணைந்து குழந்தை பெறுவதற்கான ஒரு சிஸ்டத்தை அங்கே உருவாக்குறார் கடவுள். குழந்தை பெற்று வளர்ப்பது போலான ஒரு சிஸ்டத்தை அங்கே ஒரு இதை உருவாக்குறார். அது மாதிரி அங்கேயும் வந்து உருவாக்கமாயிருது. வச்சுட்டு அவர் போயிடுறார். அங்கே வந்து ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் வந்து குழந்தைகள் பெறுவது, இப்படியாக காலங்கள் போய்கிட்டே இருக்குது. அப்படியே போயிட்டு கொஞ்சம் காலம் கழித்து திரும்ப அந்த உலகமும் நிறையுது. திரும்ப ஒரு கடவுள் வர்றாரு, திரும்ப ஒரு உலகத்தை படைக்கிறாரு. அதில் கொண்டு போய் ஆண்களை மட்டும் கொண்டு போய் அங்கே போய் விடுறாரு. பெண்களை சேர்த்து கொண்டு விடாமல் வெறும் ஆண்களை மட்டும் கொண்டு போய் கடவுளை கொண்டு விடுறாரு. அங்கே விட்டுட்டு அவர் போயிடுறாரு. போனதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் ஆக ஆக என்ன ஆகுது, இந்த ஆண்கள் வந்து அங்கே இருக்கிற கனிகளையும் மரங்களையும் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அவங்க அங்கேயே சுற்றிக்கிட்டே திரிந்துக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வெறுப்பு உருவாகுது, ஒரு மாதிரியான வெறுப்புகள் உருவாகுது, வெறுமை உருவாகுது. அவங்க என்ன செய்கிறாங்க, கடவுளை நோக்கி தவம் புரியுறாங்க. கடவுளை வர சொல்லி தவம் புரியுறாங்க. அப்போ தவம் புரியும் போது என்ன ஆகுது, அது வந்து கடவுள் வந்து பனியில் இருக்கிற நேரம். அந்நேரத்தில் கண்டிப்பாக கடவுளை வர சொல்லி வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்டு வர வச்சுறாங்க. கடவுளும் வந்துடுறார். ஏன்னா கடவுள் அன்பானவர், மனிதனுக்காக வாழ்கிறவர், யாருக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும்னு நினைப்பார். எல்லாருக்கும் குறையில்லாமல் பார்த்துக்கணும்னு நினைப்பார். கடவுளோட அன்பு வந்து அவ்வளோ ஒரு ஆழமான அன்பு. நீ அழைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் பணியை விட்டுட்டு வந்துடுறார். அப்படி வரும்போது தான் என்ன ஆகுது, இவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன எதுக்காக அழைச்சிங்கன்னு சொல்லி கடவுள் கேட்குறாரு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப வெறுமையாக இருக்குது, அதை வந்து எங்களுக்கு ஏதாவது செயல்படுறதுக்கான ஒரு பவர் கொடுங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து கடவுள் வந்து கடவுள்கிட்ட வந்து அவங்க வந்து கேட்குறாங்க. உடனே கடவுளும் வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு திரும்ப சரின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குற பவரை அவங்க வந்து கொடுத்துறாங்க. கொடுத்த உடனே என்ன ஆகுது, கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. அவர் போன உடனே இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பவரை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, இது வரட்டும் இது வரட்டும் இது வரட்டும் இது வரட்டும் சொல்லி அந்த பவரை வச்சுட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது அவங்களுக்கு எல்லாமே வருது. இதுக்கு முன்னாடி கடவுள் வந்து அந்த பவரை கொடுக்கும்போது சொல்லிட்டு தான் கொடுக்குறாரு, இதை வந்து நீங்கள் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேட்டு வாங்கி நீங்கள் வச்சுக்கணும், உங்களோட பொழுது எப்படி போக்கணுமோ அப்படி போக்கிக்கணும்னு சொல்லி தான் வந்து கடவுள் அந்த பவரை கொடுத்துட்டு போயிருப்பார். இவங்க இதை வாங்கின உடனே இதை செய்யணும், அது வரட்டும் இது வரட்டும்னுமே எல்லாமே வர ஆரம்பிக்குது. இவங்களுக்குள்ள ஒரு பேரானந்தம், ஒரு பெருமிதம், ஒரு பேராசை எல்லாமே வந்துடுது.
ஏன்னா கடவுள் வந்து மனிதனுக்கு வந்து உனக்கு விருப்பமானதை நீ செய்து கொள், உன் இஷ்டம் போல் நீ கொஞ்சம் வாழ்ந்து கொள்னு சொல்லி ஒரு இடத்த வந்து பேஸ் வந்து விட்டுருக்காரு நம்மளுக்குள்ள. அதை வந்து என்ன ஆயிடுச்சு, மனுஷனுக்குள்ள ஒரு ஆசைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, எல்லாமே நம்ம கேட்க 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 எல்லாம் வருது அப்படின்னு சொல்லி அந்த மனிதர்களுக்குள்ள ஒரு ஆசையும் இது வந்துடுது. என்ன செய்கிறாங்க, ஒரு நரகுலகத்தை உருவாக்குறாங்க. நாமெல்லாம் கேட்குறோம் இல்லையா, நரகுலகத்தில் போய் இருக்கோம் அப்படி இருக்கோம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு நரகுலகத்தை உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு அதில் என்ன செய்கிறாங்க, ஒரு அங்கே இருக்கிற இன்னொரு உலகத்தில் மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களை பூரா அள்ளிக்கிட்டு கொஞ்சம் மக்களை அள்ளிக்கிட்டு வந்து இந்த நரகலோகத்தில் விட்டு கொஞ்சம் துன்பப்படுத்துகிறாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு ஆனந்தம், ஒரு பொழுதுபோக்கு இப்படி இருந்திருக்குது. இப்பொழுது நம்ம அந்த படம், சினிமா காட்சி இதெல்லாம் பார்க்குறோம்னா அது மாதிரி அவங்களுக்கு அது ஒரு பொழுதுபோக்காக இருந்திருக்குது. இது என்ன செஞ்சுருக்காங்க, இப்படி மக்களை வந்து வச்சுட்டு இருக்கும்போது திரும்ப கொண்டு போய் திரும்ப போய் மக்கள் அள்ளுறதுக்காக, திரும்ப மக்கள் அள்ளுறதுக்காக அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது அங்கே அதுக்குள்ளார வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து சுதாரிச்சுக்கிட்டு அந்த உலகத்தோட கதவை மூடிடுறாங்க. இவங்க போயிட்டு திரும்பி வந்துடுறாங்க, மக்கள் எடுக்க முடியாமல் வந்துடுறாங்க. இருக்கிற மக்களை இங்கே இருக்கிற மக்களை என்ன செய்யறதுன்னு யோசிச்சு இவங்க வந்து ஒரு பூமியை உருவாக்குறாங்க. இதுதான் நம்ம வாழ்கிற பூமி. இந்த பூமிக்குள்ளே கொண்டாந்து மக்களை அப்புறம் உள்ளே விட்டுறாங்க. மக்களை விட்டுட்டு இனி நீங்கள் இதில் வாழுங்க, உங்களுக்கு நான் தான் கடவுள், இனிமே உங்களுக்கு நாங்கள் தான் சாமி அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு யார் யாரை தேவையோ, யார் யாரை மக்கள் குறிப்பிட்ட மக்களை வச்சுட்டு அவங்கவுங்க குறிப்பிட்ட மக்களை வச்சுட்டு நீ வந்து என்ன கேட்கணும், என்கிட்ட தான் எல்லாம் செஞ்சு நடக்கணும், என் சொல்படி தான் நீ கேட்டு நடக்கணும், எல்லாம் வந்து என்படி தான் நடக்கணும்னு சொல்லி விட்டுறாங்க. இதனால் வந்து உண்மையான கடவுள் மறக்கப்படுது, மறைக்கப்படுது. கடவுளை வந்து மறக்க ஆரம்பிச்சுறாங்க அந்த மக்கள். இவங்க யார் என்ன சொல்கிறாங்களோ அவங்கவுங்க யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குதோ அவங்கவுங்கள வச்சுட்டு அவங்கவுங்கள அவங்க சொல்படி கேட்டுட்டு மக்கள் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மக்கள் வாழும்போது குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துகிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் காலம் போக போக என்ன ஆகுது, கடவுளோட பார்வை இங்கே இல்லாததுனால பவர், அவரோட பவர் வந்து வேறு விதமாக யூஸ் பண்ணவே நமக்குள்ளே என்ன ஆகுது, நம்மளோட மகிமையின் சரீரங்கள் வந்து மாற ஆரம்பிக்குது. அதாவது மண்ணான சரீரம் மாதிரி மாறி மக்க ஆரம்பிக்குது. ஒரு 100 வயசு ஆகும்போது கொஞ்சம் வயசுலேயே வந்து முதுமை வர ஆரம்பிக்குது. ஒரு முன்ன காலத்தில் வந்து 100 வயசு 200 வயசு வரையும் வாழ்ந்தவங்க அதுக்கப்புறம் வந்து காலங்கள் மாற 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 என்ன ஆகுது, முதுமை சீக்கிரமாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. இதனால் முதுமை வந்து மக்கள் சாக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சரீரம் தாங்காமல், கடவுளோட பார்வை இல்லாதனால சரீரம் தாங்காமல் இறந்து போக ஆரம்பிச்சிடும். இப்படி இறந்து போகிறவங்கள அவங்க என்ன செய்வாங்க, திரும்ப கொண்டு போய் வச்சு திரும்ப கொண்டாந்து திரும்ப குழந்தையாவே பிறக்கிறதுக்கான ஒரு சிஸ்டத்தை இவங்களே ஒரு சுழற்சியை உருவாக்கி வச்சுட்டாங்க. இது பாவம், இது புண்ணியம், இது இது அது அதுன்னு சொல்லி எல்லாம் இவங்களாக உருவாக்கி ஒரு கட்டமைப்பு வச்சு மக்களை வந்து இந்த மாதிரி தான் வழிபடணும், இந்த மாதிரி தான் இருக்கணுன்றதை செயல்பட வச்சு மக்கள் வந்து 100 வயசில், 80 வயசில், 90 வயசில் நீ மரணமாகி போவேன்னு சொல்லி எழுதி அதை சாகவும் திரும்ப கொண்டாந்து இங்கே கொண்டாந்து திரும்ப சுழற்சி பண்ணி திரும்ப குழந்தையா பிறக்க வச்சு இப்படியே வந்து இந்த பூமிகள் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. கடவுளோட பார்வை இல்லாமல் இங்கே இது இப்படியே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இதுகள் காலம் போக போக மனிதனை சாகிறது, உடம்புக்கு முடியாமல் போயிடுது, நோய் வர்றது, வலி, வேதனை, துன்பம், இது வந்து மனிதனுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. பாவம் அதிகமாகி போயிடுச்சு.
மரணங்கள் இப்படி மாற்றி மாற்றி துன்பங்களும் இப்படி துயரங்களுமாக மாறி மக்கள் வந்து அழுங்குரலுமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. பசி பட்டினி எல்லாம் வந்து வந்து மக்கள் வந்து ரொம்ப துன்பப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது கடவுள் என்ன செய்கிறாரு, அங்கேருந்து வந்து அவர் உலகத்துக்கு வராரு, இன்னொரு உலகத்துக்கு வராரு. வந்து அங்கே வந்து தேடி பார்க்குறாரு, என்ன மக்கள் ரொம்ப மக்களை காணோம் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர்கள்ட்ட கேட்குறாரு. கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த கீழே இந்த உலகத்தில் வந்து ஆளுங்க வந்து இவங்க அள்ளிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கடவுள் கோபமாகி அந்த உலகத்துக்குள்ளே வராரு. அந்த உலகத்தில் வரும்போது கடவுளால் வர முடியல. ஏன்னா பாவம் அவர் கொடுத்த பவர் வந்து அவரவே திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அவரை வரவிடாமல் பண்ணிருச்சு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது இப்போ ஒரு இடம் இருக்குது, சுத்தமாக இருந்தால் தான் நம்ம அந்த இடத்துக்குள்ளே போவோம். நல்லா சுத்தமான ஒரு வாசனையாக நல்லா ஒரு சுத்தமாக இருந்தால் தான் அந்த இடத்துக்குள்ளே நம்ம போக முடியும். ஒரு கக்கூஸ் நாற்றை எடுத்துக்கிட்டு கழிவு பண்ணி குப்பையும் கூலமுமாக இருந்தால் நம்ம போக மாட்டோம், சரிங்களா? அது மாதிரி தான் அந்த கடவுளோட பவர் வந்து கடவுளை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து ஒரு பாவம், பாவத்துக்கிட்ட வந்து கடவுள் வர முடியல. அவர் திரும்ப ரிட்டர்ன் போயிடுறாரு அந்த உலகத்துக்குள்ளே. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா மக்களோட அழுங்குரல், கஷ்டம், கவலை, கண்ணீர் இது எல்லாமே கடவுளோட காதுக்கு போக ஆரம்பிக்குது. அப்போ கடவுளுக்கு வந்து மிகுந்த வருத்தம் வர ஆரம்பிக்குது. அவர் வந்து ரொம்ப அன்பானவர், ரொம்ப ஒரு பாசமானவர். என்னடா அது மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இவ்வளோ துன்பப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கார். அப்போ தான் வந்து அவர் படைச்ச முதல் முதல்ல படைச்ச அந்த மனிதனை அழைச்சி, இந்த மாதிரி பூமிக்குள்ளே இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி உலகத்தில் இந்த மாதிரி இருக்குது, நீ அங்கே போய் பிறந்து வாழ்ந்து அங்கே வந்து என்னை பற்றி நான் தான் கடவுன்றதை நீ சொல்லி என்னை புரிய வை, எல்லாருக்கும் புரிய வச்சுட்டு நீ என்னோட இடத்துக்கு நீ வந்துரு அப்படின்னு சொல்லி அங்கே என்ன முறைப்படி பிறக்கணும், எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி போய் அந்த மாதிரி வாழ்ந்துட்டு நீ முடிச்சுட்டு நீ என்கிட்ட வந்துருன்னு சொல்லி அவர் முத முத படைத்த அந்த மனிதரை அனுப்பி விடுறாரு. இதுதான் வந்து கதை, இது கடவுளோட உண்மையான ஒரு விஷயங்கள், சரிங்களா? இதெல்லாம் வந்து இதில் எதையுமே நான் எக்ஸ்ட்ரா கோர்த்தோ எக்ஸ்ட்ரா சொல்லியோ சொல்ல முடியாது. எது உண்மையோ, என்கிட்ட எதை கடவுள் சொன்னாரோ, எதை எனக்கு வெளிப்படுத்தினாரோ, எனக்கு எதை எப்படியெல்லாம் உண்மைன்னு சொன்னாரோ அதை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் இவங்க பெருசு அவங்க பெருசு அது இது இதெல்லாம் வந்து எதுவுமே இதுக்கு ஈடு வராது, சரிங்களா? கடவுள் சொன்ன விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறேன். கடவுள் மக்களை காக்கிறதுக்காக தன் பக்கத்தில் இருந்த மனிதனை பூமிக்கு அழைத்து விடுறார். அவர் தான் இயேசு கிறிஸ்து, சரிங்களா? அவர் உருவாக்கப்பட்ட மனிதர் தான் அவர், சரிங்களா? அவர் பூமிக்குள்ள வந்து பிறந்து மக்கள்கிட்ட சொல்லி கடவுள் இப்படித்தான் கடவுள் இப்படித்தான்றதை சொல்லி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி முடித்து கடைசியில் பார்த்தா அவரையும் மரணிக்க வச்சிடுறாங்க. அடித்து சிலுவையில் அடித்து அவர் மரணமாகி போய் மூணாவது நாளில் வந்து அவரோட மகிமையின் சரீரத்தை கொண்டு அவர் வெளியில் வந்துடுறாரு, சரிங்களா? இங்கே மண்ணான சரீரமாக இருந்தவர் மகிமையின் சரீரத்தில் அப்படியே அவர் வெளியே வந்து திரும்பவும் மக்களுக்காக கொஞ்ச நாள் இருந்து மக்கள்கிட்ட கடவுளை பற்றி சொல்லி, கடவுள் அவர் தான் கடவுள், அவர் வருவார், என்ன சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாவங்கள் விமோசனமாகும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அவர் சொல்லி முடிச்சுட்டு அவர் அவரோட உலகத்துக்குள்ளே அவர் போயிடுறார். இதுதான் வந்து உலகத்தோட சுழற்சி, சரிங்களா? கடவுளுக்கும் நம்மளுக்குமான பிரிவு. கடவுள் வந்து ஏன் நம்மளை விட்டுட்டு இருக்காரு, கடவுள் நம்ம ஏன் அறியாமல் இருக்கிறோம், நம்ம ஏன் இவ்வளோ துன்பத்தில் இருக்கோம், அவரோட பவர் எப்படி மாற்றப்பட்டு போச்சு, எதை நம்பி நம்ம எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றதுக்கு பற்றின ஒரு பதிவு இது, சரிங்களா? அவர் சொல்லப்பட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயங்களுமே வந்து முன்ன நம்ம வந்து எதையுமே கண்ணால் பார்க்க மாட்டோம், சரிங்களா? இன்றைக்கி ஒரு கரண்ட் வருதுன்னா கரண்ட்டை கண்ணில் காட்டினா காட்ட முடியாது. ஆனால் அது லைட் எரியுது, சரிங்களா? அது ஒரு இயக்கம் தான். அதை நம்ம கண்ணில் பார்க்க முடியுமா? அந்த கரண்ட்டை நம்ம கண்ணால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இந்த மாதிரி தான் வந்து கடவுளோட செயல் நம்மளுக்குள்ளே இருந்துட்டு இருக்குது. அவரோட செயல், அவர் உருவாக்கப்பட்ட விஷயம், இதெல்லாம் வந்து நம்ம இயங்கிக்கிட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஆனால் அந்த பவரை கொண்டு தான் நம்மளை ஆட்டி படைச்சிட்ருக்குறாங்க எல்லோரும். அதுதான் பாவமாய் போய் தப்பாய் போய் மனுஷனுக்குள்ள இருக்கிற சிந்தனைகள், தவறான சிந்தனைகளை கொடுத்து பாதி பேர் நல்லவராகவும் பாதி பேர் கெட்டவர்களாகவும் மாற்றப்பட்டு பாவங்களை செஞ்சு அநியாயங்களை செஞ்சு, அதாவது பாவங்கள் வந்து எப்படின்னா வந்து தன் இஷ்டம் போல் வந்து செஞ்சு வணங்கி அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு மனித சிந்தனையின்படி வாழ்ந்து போகிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? சுயமாக யோசித்து ஆசைகளுக்கு அடங்கி அப்படியே அவங்க இஷ்டம் போல் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த பூமியில் உள்ள உருவாக்கப்பட்ட அந்த பணம், காசு, பதவி, அந்தஸ்து, பேராசை, இது எல்லாமே வந்து அவங்க சுய சிந்தனையில் போனாங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க பெரிய ஆளாக மாறிடுவாங்க, அவங்க நல்லா வாழ்வாங்க, செழிப்பாக வாழ்வாங்க. ஆனால் அவங்ககிட்ட கடவுளோட சிந்தனை துளி கூட இருக்காது. கடவுள் அங்கே இருக்கவே மாட்டார், சரிங்களா? கடவுள் அவங்களுக்கு உதவ மாட்டார். அவங்க சுய சிந்தனையில் வாழ்ந்து எவ்வளோக்கு எவ்வளோ வாழ முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ, நல்லா வேண்டிய பங்களா, காரு, வண்டி எல்லாத்தையும் வச்சு சுகமாக சந்தோஷமாக வாழலாம். அவங்கக்கிட்ட கடவுள் இருக்க மாட்டார், சரிங்களா? எதுவுமே இல்லாமல் உண்மையை நம்பி, சத்தியத்தை நம்பி, இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு நமக்கு அன்றாடம் ஓடி ஓடி உழைச்சி அதில் வர்ற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற உண்மையாக இருக்கிறவங்ககிட்ட கடவுள் கண்டிப்பாக இருப்பார், சரிங்களா? அவர் எப்பொழுதும் அவங்கள வந்து கைவிட மாட்டார். அவங்கள வந்து எப்போதும் பாதுகாத்துட்டே இருப்பார். ஆனால் அவரை நம்ம நினைக்கணும், அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். கடவுள் உண்மையான கடவுள் யாரோ அவர் வந்து நமக்குள்ளே தான் இருப்பார். அவரை நீங்கள் எங்கேயும் போய் வணங்கணும், செய்யணும், இப்படி செய்யணும், அவருக்கு வந்து பாட்டு பாடணும், ஆராதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே கடவுள்கிட்ட கிடையாது. அவரை மட்டும் நினச்சா போதும். கடவுளை நம்ம நினச்சா மட்டும் போதும். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கடவுளே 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 கடவுளே, எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கொடுங்க, இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கொடுங்க, எங்களை இதிலிருந்து வெளியில் கொண்டு வாங்கன்னு சொல்லி நீங்கள் உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கிற கடவுள்கிட்ட நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு நிறைய ஆன்சர் கிடைக்கும். அதாவது கனவு மூலியமாக காட்டுவார், உள்ளத்துக்குள்ளேருந்து பேசுவார், இல்லை எதிர்த்திருந்து யாராவது பேசுகிறாங்கன்னா அவங்க மூலியமாக சொல்லுவார், சரிங்களா? இதுதான் கடவுளோட செயல்ன்றது. அதாவது அதான் நான் சொல்கிறேன், அவர் வந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் இன்னும் வருகை வரலை, அதனால் வந்து நம்ம அதை அறியாமல் இருக்கிறோம். ஆனால் அவரோட இயக்கம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. யார் மூலியமாவது ஏதாவது சொல்லுவார். இப்போ உங்களுக்கு கடுமையான பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் அதை சொல்லி சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு யார் மூலியமானாலும் வந்து சொல்ல வைப்பார். அதுதான் கடவுள் இதயத்துக்குள்ளே பேசுவார். ஒரு சில நேரங்கள் வந்து ரொம்ப அறிவாக ஞானமாக கடவுளை கண்டோம்னா காதுகிட்ட கேட்கும் அந்த பேச்சு, அவரோட சொல் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவர் வழி நடத்துதல் எல்லாமே இருக்குது. கடவுளோட இயக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இன்னொன்று என்னென்னா, அவர் வந்து கொடுக்கப்பட்ட அந்த பவரை பூரா கடவுள் வந்து திரும்பி எடுத்துட்டார். இப்போது எனக்கு ஒரு 18 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையில் ஒரு பயங்கரமான கஷ்டம், அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வந்து வெளியே கூட சொல்ல முடியாத அளவுக்கான கஷ்டங்கள் நான் பட்டிருக்கேன். அதன் மூலியமாக அந்த பவரை பூரா எடுத்துட்டார் அவர். அவர் கொடுத்த பவரை பூரா எடுத்துட்டார். அதனால் பவருங்கிறது எதுவும் கிடையாது. அந்த இதை பண்ணிடும் அதை பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிற பாருங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த பவரே கிடையாது. இப்போ எல்லாம் சும்மா வெறுமனமாக தான் இருக்காங்க. நம்ம வந்து இன்னமும் பழசவே நம்பிட்டு இருக்காமல் கடவுளை அறியிற ஞானத்தோடு வாழணும். கடவுளை அறியணும், புரியணும், சரிங்களா? அவரை அறிஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு நோய் கிடையாது, எதுவுமே கிடையாது. நோய் நொடி எதுவுமே கிடையாது, சரிங்களா? நோய் கூட வராது. நீங்கள் இப்போ கடினமான ஒரு நோயில் இருக்கீங்கன்னா டெய்லி தினசரி வந்து கடவுளை மட்டும் வேண்டுங்க. நீங்கள் அவருக்கு எதுவுமே செய்ய வேண்டாம், ஆராதிக்க வேணாம். ஐயோ அம்மா அது போட்டு இது போட்டு எதுவுமே வேண்டாமுங்க. அவர் வந்து நம்மளை மாதிரிங்க, சும்மா கடவுள் அவர் அன்பு, அன்பு மட்டும்தான் அவர். அன்பு, அன்பின் வடிவம் அவர், சரிங்களா? நம்மளோட அன்பை தான் அவர் எதிர்பார்ப்பார். நம்ம அன்பாக இருக்கணும், அவரை விட்ட உண்மையாக இருக்கணும், நம்ம சத்தியமாக இருக்கணும். அப்போ கடவுள் நம்மளோட பேசுவார், நம்மளோட நடத்துவார். அவர் வந்து இப்போ நம்ம கஷ்டப்பட்டாலும் இன்னும் கூடிய விரைவில் அவரோட வருகை இருக்கும். வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துருவார். நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துட்டு சத்தியமாக சத்தியமாக வருவார், எல்லாத்தையும் மாற்றி கொடுப்பார். உலகம் மாறத்தான் போகுது. இது பூரா நான் எனக்கு உண்மையிலேயே அவர் வந்து சொன்ன விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதை கேட்டுட்டு உண்மை உள்ளவங்க, சத்தியம் உள்ளவங்க இருக்கிறவங்க வந்து இதை கேட்டுட்டு புரிஞ்சு இதன்படி நடந்துக்கோங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் கதை மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குது, அது மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து உங்களுக்கு புத்தி அவ்வளோதான் வளர்ந்துருக்குன்னு அர்த்தம், உங்களுக்கு ஞானம் அவ்வளோதான் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு வந்து நான் ஒன்றுமே செய்ய முடியாது. என் வீடியோவை பார்க்க வேண்டாம், ஓகேங்களா? புரிஞ்சு அறிஞ்சு உங்கள் பிரச்சனைகளை சொல்லி கடவுள்கிட்ட சொல்லி முறையிட்டு நல்லபடியாக உங்களோட பாவங்களை விலக்கி கடவுளோட ஒரு இதில் போகிறவங்களா இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நான் வளர்கிறதுக்காக நான் சொல்லலைங்க. இந்த சேனல் வளரணும், இந்த சேனல் மூலியமாக மக்களுக்கு தெரியணும், மக்களுக்கு வெளியில் கொண்டு போய் செல்லணும், இந்த வார்த்தைகள்லாம் மக்களுக்கு போய் சேரணும். நிறைய கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, நிறைய பாவப்பட்டவங்க இருக்காங்க. ரோட்டுலேயும் வீட்டுலேயும் வீடு இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் எவ்வளவோ மக்கள் ரொம்ப பிரச்சனைகள் இருக்காங்க. கடவுளோட வார்த்தை போனால் அவங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆஹா கடவுள் வரப்போகிறாரா அப்படின்ற ஒரு நம்பிக்கை என் மூலியமாக எல்லாருக்கும் போகட்டும். கடவுளை நம்புங்க, கடவுள் வந்து கண்டிப்பாக வருவார், எல்லாரையும் மாற்றுவார். இப்போ இருந்தே நீங்கள் தொடங்குங்க உங்களோட வேண்டுதலை. கண்டிப்பாக எல்லாம் நீங்கள் இருக்கிற பிரச்சனையிலேருந்து சடனாக மாறிடுவீங்க, சடனாக உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கடவுள் கண்டிப்பாக காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம்.